மனமார்ந்த கதை சொன்ன உடனே எனக்கு உடனே புடிச்சு போச்சு அப்படின்னா ஏன்னா பல ஹீரோஸ் கிட்ட சொல்லி பல டிராப்ட வந்து கிளியர் பண்ணி என்கிட்ட வரும்போது போல இருக்கு உடனே எனக்கு நமக்கு எந்த கரெக்ஷனோ எந்த இப்படி மாத்தணும் இப்படி பண்ணா இப்படி நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே சொல்லல உடனே ரொம்ப ஒரு மைண்ட் லைக் மைண்ட் ட்விஸ்டிங்கான ஒரு ஃபிலிம் நீங்க சொன்ன டேரக்டர் சொன்ன மாதிரி லெப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் அப்படின்னா என்ன மாதிரி கொஞ்சம் மக்கள் எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு தேர்டேகா ஓபன் ஆயிடுதான் நினைக்கிறேன் ஸோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் மைண்டை வந்து ஒரு சைக்கலாஜிக்கலான ஒரு ஃபிலிம்னு சொல்லலாம் த்ரில்லருன்னு சொல்லலாம் ஒரு ஸ்டேஜ்ல வேற இது ஹாரரா கூட அப்படின்னு கூட ஒரு கன்ஃபியூஷன் வரும் அண்ட் விவேக் பிரசன்ன சார் சொல்ற மாதிரி அவருக்கு வந்து இந்த என் போர்ஷன் வருமா அப்படின்னு கேட்டாரு அவரோட போர்ஷன் தான் முக்கியமான போர்ஷன் இந்த படத்துல ஏன்னா அவர் தான் ரொம்ப ஒரு ஒரு இந்த படத்துக்கான ஒரு எல்லா ஆன்ஸ் கொஸ்டின்ஸும் ஆன்சர்ஸ்க்கும் அதாவது இந்த படத்தோட கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் வந்து அவர் தான் கொடுப்பாரு இந்த படத்துல சோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இது ஆக்சுவலி கொஞ்சம் யங்ஸ்டர்ஸும் ரொம்ப பிடிக்கும் பீப்புள் வந்து ஒரு இந்த பிரெயினை வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி ஃபிலுமா இருக்கிறதுனால கொஞ்சம் இப்போ இருக்கிற பசங்களாம் வந்து நிறைய இந்த யூடியூபு அது நிறைய எக்ஸ்போஜர் வந்துடுச்சு நிச்சயமாக இது வந்து இந்த கதை சொல்லும்போது எனக்கு வந்து அவங்க சொன்னாங்க இது வந்து ஒரு இங்கிலீஷ் படத்தோட ரீமேக் அப்படின்னு சொன்னாங்க பட் நான் அந்த படத்தை பார்க்கல அந்த படத்தை நான் பார்க்கவே இல்லை நீங்கள் சொன்ன கதையே அப்படியே வந்து நடிச்சிட்டேன் ஏன்னா அந்த படத்தை பார்த்து ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்றோம்னு சொல்லி ஏதாவது கன்ஃபியூஸ் பண்ணிட்டு போறேன்னு சொல்லி லைக் இந்த ஹோல் டீமோட அப்படியே லைக் அப்படியே ஒன்றி போய் அந்த படத்தை பண்ணோம் கிட்டத்தட்ட எல்லாம் இந்த படம் ஃபுல்லாவே பிளாக் அண்ட் சொன்னதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ஃபர்ஸ்ட் இந்த படம் ஃபுல்லாவே நைட் ஷூட் தான் பண்ணோம் ஸோ கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு எங்களோட சிஸ்டம் எல்லாம் ஸோ ஒரு ஒரு இந்த ஸ்பேன் ஆஃப் டூ மந்த்ஸ் நாங்கள் இந்த படத்தை ஷூட் பண்ணோம் அண்ட் உண்மையிலேயே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அண்ட் இந்த என்னோட நிறைய ஒரு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் சொல்லி பயங்கரமா என்ன வந்து கொஞ்சம் வயசான ஆள் மாதிரி காட்டுறாங்க பட் இந்த டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்ல எனக்கு வந்து ஒரு புதுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது என்னோட ஃபர்ஸ்ட் டென் இயர்ஸ்ல வந்து நான் நிறைய கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்டலான பிலிம்ஸ் எல்லாம் பண்ண ட்ரை பண்ணேன் அந்த பாணியில அந்த ஒரு இதுல இந்த படம் வந்து ஒரு இந்த நெக்ஸ்ட் ஒரு வர படங்கள்ல வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு புதுமையான ஒரு படமா இருந்தது என்னோட சாதாரண என்னோட பிக் ஃபேன் ஆஃப் த்ரில்லர் ஃபிலிம்ஸ் ஏன்னா எல்லாம் போய் புடிச்சு காட்சி நீங்க பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா திரும்ப பார்க்கவே போனது அது செகண்ட் ஒரு ஒரு ரிபீட் ஆடியன்ஸ்க்கான ஒரு பிலிமா இருக்காது பட் இந்த படம் வந்து புரியறதுக்கே திரும்ப இன்னொரு வாட்டி பார்க்கணும் வாட்டி பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கக்கூடிய ஒரு படமா இருக்கும் சோ பாலா அவர்கள் வந்து உண்மையிலேயே இந்த கதையை ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணி அண்ட் வெரி ஃபியூ கேரக்டர்ஸ் அண்ட் ஃபியூ கேரக்டர்ஸ் ரொம்ப என்கேஜிங்கா இருக்கும் சாதாரணமா வந்து பல படங்கள் பல ஒரு சாங்கு அந்த மாதிரிலாம் இருக்கிறத விட இப்போ கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ எங்கேஜிங்கா இருக்கும் அப்படின்னு இப்ப நான் வந்து சமீபத்துல ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸோட ஹெட்ஸ் எல்லாம் மீட் பண்ணும் போது அவங்க வந்து இந்த லைக் இந்த அட்டென்ஷன் இருக்கிறதுக்காக தான் படங்கள் நிறைய எடுக்கிறாங்க ஏன்னா ஏதாவது காமெடி பாக்குறோம் ஏதாவது ஒண்ணு இது பண்றோம் சாங் ஒண்ணு பாக்குறோம் டக்குங்க பசங்க வந்து வாட்ஸ்அப் பாக்குறாங்க இன்ஸ்டாகிராம் பாக்குறாங்க படம் ஒடினே இருக்கும் அப்படியே நல்ல இந்த பால்கனில இருந்து எல்லாம் பார்க்கும்போது பார்த்தா அப்படியே நிறைய லைக் இன்னும் போன்ஸ் எல்லாம் ஆன் ஆகவே இருக்கும் அது வந்து ஆன் பண்ணி அவங்களுக்கு அந்த என்டர்டைன்மெண்ட் இந்த என்டர்டைன்மெண்ட் பிடிக்கிற அளவுக்கு மாதிரி இருக்கும் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணும்போது வந்து ஒரு ஸ்கிரேம் மிஸ் பண்ணிட்டா கூட ஐயோ கதை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் சோ நிச்சயமா இந்த ஒரு படம் வந்து ஒரு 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 ரொம்ப வித்தியாசமான ஒரு படமா இருக்கும் சாதாரணமா அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஓல்டு வேர்ட் ஆயிடுச்சு இந்த டிஃப்ரெண்டான ஒரு ஃபிலிம் அப்படிங்கிற மாதிரி பட் இந்த ஒரு படம் வந்து வித்தியாசமான ஒரு படமா இருக்கும் அதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு படமா இருக்கும் இந்த ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸும் மெனக்கட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணிருக்காங்க கோகுல் படத்தோட சினிமாடகிராஃபர் அவர் வந்து இந்த லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் லாஜிக் தான் லெப்ட் பிரெயின்ல இருக்கும் அதுதான் அந்த லாஜிக் கிரியேட்டிவ் பிரெயின் இஸ் ஆல்வேஸ் என்ன வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம் அது கொஞ்சம் அனிமேஷன் மாயாஜாலம் அதெல்லாம் வரும் பட் இந்த படத்துக்கு வந்து அந்த லெஃப்ட் பிரெயின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியதா இருக்கு ஏன்னா இட் ஹேஸ் டு மேக் லாட் ஆஃப் லாஜிக் இந்த ஒரு இந்த லாஜிக் இருந்தா தான் இந்த இந்த ஸ்கிரிப்ட் இப்படி ஒர்க் ஆகும் ஸோ இட் இஸ் லவ்லி ஒர்க்கிங் வித் யூ கூகுள் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அண்ட் ஆப்வியஸ்லி இந்த மாதிரி ஒரு படத்துல வந்து நீங்க எல்லாமே உங்க டீமுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் நான் தான் உங்களோட என்டர்டைன்மெண்ட்டு ஏன்னா இந்த படம் ரொம்ப பயங்கரமான த்ரில்லராக இருக்கும் ரொம்ப ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டே ரொம்ப இன்டென்ஸா இன்டென்ஸா இருக்கும் டயலாக்ஸ்லாம் ரொம்ப ட்விஸ்டடாக இருக்கும் அண்ட் ஈவன் அவங்களும் இந்த படத்தில் எல்லாம் பேசும்போது இது எப்படி நான் இது இது சொல்கிறது எப்படி பண்ணுறது கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் வாக்குவாதம் வந்துட்டு இருக்கும் டைரக்டரோட பட் அப்போது நம்ம வந்து கதையாக நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது போது அது ரொம்ப ஒரு அந்த டைலாக் கூட ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அந்த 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 படத்துக்கான ஒரு அந்த கதையோட கருவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அண்ட் எடிட்டர் சார் ரெய்லர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்குது உங்களோட படங்கள் எல்லாமே சூப்பராக பார்த்து ரசிச்சிருக்கிறேன் அண்ட் நீங்கள் உங்களுக்கு ஆக்சுவலி ரெண்டு படம் ரிலீஸ் இந்த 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 ரிலீஸில் ஸோ நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு டைலாங் லெஃப்ட் ரைட் ரைட் அண்ட் ரைட் உங்களுக்கும் இந்த இது இருக்கும் சோ ஐம் லுக் வெரி மச் லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபார் த அதாவது இந்த படத்தில் எப்படி நீங்க ஸ்டோரி சொல்லி இருக்கீங்க எப்படி ஒரு எடிட்டரா எப்படி நீங்க அதை சொல்லியிருக்கீங்க நானே ரொம்ப ஆர்வத்தில் இருக்கேன் படம் பாக்குறதுக்கு அண்ட் ஆப்வியஸ்லி ஒர்க்கிங் வித்யாஸ் குட் அண்ட் பிரியா வந்து நான் ரொம்ப வருஷமா எனக்கு தெரியும் லைக் என்னை இன்டர்வியூ எடுத்த காலத்துல இருந்து இன்ன வரைக்கும் லைக் என்ன சார் லைக் நிறைய ஷோஸ்ல எல்லாம் நான் பார்த்துருக்கேன் சும்மா கலாய்ச்சிட்டு ஏதாவது பேசிட்டே இருப்பேன் பட் இட் இஸ் லவ்லி ஒர்க்கிங் வித் சார் அண்ட் அண்ட் தேங்க்ஸ் டு பிரபு சார் எனக்கு வந்து இந்த வந்து அவங்க அவங்களோட லைக் நிறைய ஹீரோஸ் இருக்கிறாங்க லைக் சூர்யா சார் இருக்காரு கார்த்திகா இருக்காரு பட் இந்த மாதிரி எனக்கு ஒரு கதையை கொடுத்தது எனக்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இன்னும் மேலும் நிறைய இந்த மாதிரி நிறைய படங்கள் நம்ம பண்ணோம் இன்னும் ஆஹ் லைக் எனக்கும் ஆக்டிங்க்கான ஒரு ஒரு நல்ல ஸ்கோப் உள்ள ஒரு படமா இருந்தது இது அதே மாதிரி இன்னும் நிறைய படங்கள் உங்களோட நான் ஒர்க் பண்ணோம் அண்ட் பிரபு அவர்கிட்ட சொல்ல போகும்போது உடனடி ஃபிளைட்ல கூட நான் கார்த்திகை மீட் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க இந்த டீமே லைக் அந்த பொட்டன்ஷியல் டீம் லைக் நாட் ஓன்லி அவங்க ட்ரீம் வாரியர்ஸ் இல்ல பொட்டன்ஷியல் டீம் வந்து என்ன சொன்னாங்கன்னா அந்த மாதிரி தங்கா பிரபாகர் அவங்க எல்லாருமே சேர்ந்து அது நிறைய மெனக்கடல் எடுத்துப்பாங்க அவ்வளவு சீக்கிரமா அந்த ஃபர்ஸ்ட் டிராஃப்ட கொடுத்துட மாட்டாங்க சோ ஐ எனக்கு வரைக்கும் இங்க வரைக்கும் நானே படம் பார்க்காம இருக்கிறேன் டப்பிங்ல பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்பிங்கா இருந்தது எல்லாம் கொஞ்சம் டப்பிங் பண்ணும்போது கொஞ்சம் சரி ஒரு ரெண்டு மூணு லேம் பாரு ரீல் பாரு அப்படின்னு படம் பாரு அப்படின்னு நான் சொல்லி இருக்கிறேன் இது சம்திங் இது எதமோ இருக்கிறா இந்த படத்துல ஏதோ இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்களே பயங்கர ஒரு இன்குசினர் எடுத்து இது பண்ணாங்க அண்ட் தேங்க்ஸ் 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 ஃபார் கிவிங் பியூட்டிஃபுல் பிலம் அண்ட் வேற ஏதாவது